கற்பூர
கற்பூர பொம்மை ஒன்று.
ஆ
கற்பூர கல் வீதி போன
அழகுடா, அண்ணா அழுகிறான். சரியா?
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. ஆமாம், அளவு அளவு நாம சொல்லுங்கம்மா.
அழ அழ அண்ணாக்கு தானே ஒரு பாட்டோண்டு பாடி காட்டம்மா.
ஆ சரி, இந்த பாட்டு பா
அண்ணாக்கு ஒரு பாட்டோண்டு பாடி காட்டு. இந்த பிள்ளை அச்சா பிள்ளை.
சரி. ஆ இதெல்லாம் நல்லா இதோ இவாவா வா, நல்லா தான்.
ஓ
போட்டோ பார்க்க வடிவத்தை இருப்பேன். நேரில் பார்த்து
போட்டோவை பார்த்தா நேரில் பார்த்தா புள்ள குழப்பமா.
ம் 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 ஐயா அக்கா, உங்களுக்கு நான் பாட்டு பாடுறது நீங்கள் கேட்டது எல்லாமே உண்மைக்குமே நான் செஞ்சு தரேன் அக்கா.
இந்த இந்த
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாங்க. ஓகே, அழாங்க. ஓ
பாட்டு பாட்டு படிப்பேன்.
சத்தியா பொம்பளை போல
எனக்கு திக்கு திக்கு எனக்கு அப்பா பிடிக்காது.
வெக்கமாக இருக்கா? அப்பா பிடிக்காதா? ஏன் அப்பா பிடிக்காதா?
செத்து போயிட்டேன்.
சித்து
அப்பா எங்க சின்ன வயதிலே விட்டு போயிட்டு.
அவன் முதல் விட்டுட்டு போயிட்டான்.
விட்டுட்டு போயிட்டாரா சின்ன வயதுலேயே? சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து செல்வா நகர் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அண்ணா அவரால் நான் கால் பண்ணி இப்படி தங்களுடைய கிராமத்தில் வந்து இப்படி ஒரு குடும்பம் சரியாக கஷ்டப்பட்டு இருக்குது, ஒருக்கா வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. ஸோ இப்போ அந்த வீட்டை வந்து தேடி கண்டுபிடிச்சி வந்து நான் நான் வேறு ஏதோ கஷ்டம் பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் இருக்குன்னு சொல்லி தான் வந்தேன். நான் வந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்டே இருந்து கதைச்சினாங்க. மிகுந்த மனவேதனை ஏற்படுத்திய ஒரு குடும்பமாக இருந்தது. உண்மைக்குமே வந்து அதில் வந்து பாருங்க, ஒரு அக்கா வந்து எப்படியான ஒரு நிலைமையில் இருக்குது, அவருக்கு எப்படியான உதவிகள் தேவைப்படுதுன்றதை பார்க்க வந்து நிச்சயம் நீங்களும் வந்து மன ரீதியாக வந்து கஷ்டப்படுவீங்கன்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ இந்த நேரம் வந்து நான் வந்த நான் வந்த இடத்துல வந்து என்னூடாக உதவி செய்கிற ராஜன் அண்ணா ஜெர்மனில் இருக்கிற அந்த ராஜன் அண்ணாவினுடைய பத்தாயிரம் ரூபாய் நிதியையும் இந்த குடும்பத்துக்கு கொடுத்துட்டு போகும்னு சொல்லி நான் வந்திருக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை இந்த குடும்பத்துக்கு செய்யுங்க. வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் நிச்சயம் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு சொந்தங்களும் வந்து நிச்சயம் உதவி செய்யக்கூடிய ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று எல்லாருமே நினைக்கிற ஒரு குடும்பமாக இது இருக்கும். தொடர்ச்சியாக வீடியோவில் வந்து இணைஞ்சு கொள்ளுங்க. வாங்க அம்மா, வணக்கம்.
வணக்கம் தம்பி, நல்ல சுகமாக இருக்கிறோம்.
சுகமாக இருக்கிறீங்களா? சரி, எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு எழுபத்தொரு வயதாகுது.
ம் சரி, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு பேர் தான், மகனும் மகளும். அந்த அந்த மகளும் மகனில் ஒரு மகள் இந்த வருத்தக்காரியா நோயாளியாக இருக்கிறா.
ஆ ஓகே. அப்படி வா அம்மா, இவாவா?
மற்றவர் ஓ
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த அம்மாவினுடைய குடும்பத்தை தேடி தான் வந்தாங்க. இப்படி வாங்கம்மா, அக்காவை முறைக்காங்க. அக்காவுக்கு எத்தனை வயசு ஆகுதம்மா?
அவருக்கு முப்பத்தி மூணு வயசு.
முப்பத்தி மூணு வயசு ஆகுதா? கொஞ்சம் முன்னுக்கு வாரீங்களா அக்கா? வர இழுத்துருவேண்டா, விழுந்துட மாட்டேன், எனக்கு பயமாக இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, ஆ பிரேக் கட்டை போட்டுருக்கு.
சரியாக்கா? ஓகே. அக்கா தெரியுறாவா? ம் சரி, இதில் ஏறி இல்லைங்கம்மா. அக்கா எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு?
முப்பத்தி மூணு.
என்ன பேர் உங்களுக்கு?
கொரோட்டி கொரோட்டினி
என்ன என்ன பேர் அக்கா?
பாலேந்திரன் கோரோஜன்.
கோகோ எனக்கு அப்பா பிடிக்காது.
அப்பா பிடிக்காதா?
ஓ,
ஏன் அப்பா பிடிக்காதா?
செத்து போயிட்டேன்.
சித்து
அப்பா எங்களை சின்ன வயதிலே விட்டுட்டு போயிட்டு.
அவன் முன்னாடி விட்டுட்டு போயிட்டான்.
விட்டுட்டு போயிட்டாரா சின்ன வயதுலேயே? அதனால பிடிக்காதாம்மா?
ஓ,
அப்போ அம்மா தான் சின்ன வயசுலேருந்து உங்களை வச்சு பார்க்குறாவாக்கா?
இல்லை அம்மா.
அம்மம்மா
அம்மம்மாவா?
ஓ, அம்மா விட்டுட்டு.
அவ செத்துட்டா.
அவாவும் சேர்த்துட்டாவா?
அவ அவக்கு பென்ஷன் இருக்க மட்டும் எங்களை வச்சு பார்த்தா ஐயா.
ஆ
இப்போ எங்களுக்கு துன்பம் என்னென்னா ரெண்டு பேருக்கும் போசனங்கள் எல்லாம் சாப்பிட கொள்ள கஷ்டம்.
ஆ சாப்பிட கஷ்டப்படுறீங்களா?
ஓ, அதாவது வந்து இந்த இவ தான் வளர்த்தவ அம்மம்மா.
ஸோ இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவா தான் அம்மம்மா. இவா தன் பென்ஷன் பணத்தெலாம் இவ்வளோ காலம் உங்கள் ரெண்டு பேரையுமே பார்த்து.
ஓ, உலகளாவிய அவ செத்த அப்புறம் தான் இந்த கஷ்டம் எங்களுக்கு.
இப்போ உங்களுக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை அப்படியே?
வருமானம் இல்லை, அதுதான் மெயின் பிரச்சனை.
ம் ம்
இனி அதோட இவருக்கு சரியான கடுமையான யோசனையால் மூளை உளவியல் ரீதியாக குழம்பிட்டான்.
ம் ம் வா வா முதல் கொஞ்சம் நல்லா இருந்து வா வா இதோ
இப்போ குழப்பம் நல்லா இருந்தவ நல்லா கதை
எனக்கு மூளை குழப்பமில்லை.
அவாவுக்கு மூளை குழம்பு இல்லை, அவாக்கு எல்லாம் முழங்கு, நீங்கள் சும்மா அப்படி சொல்லாது.
எல்லாம் விளங்குது.
ம்
அவ இந்த தன்னில குழப்பம்.
ம் ம்
என்னைய கண்டா சொல்லுவா, நீ அம்மா இல்லை, இவ தான் அம்மா,
ஆ இவா செத்து இப்போ எவ்வளோ காலம்?
இவ தான் அம்மா, நீ இவ செத்து இவ பதினஞ்சு வருஷம்,
இப்போ பதினஞ்சு வருஷமாக சாப்பாடு.
இல்லை, பதினெட்டு
இருபத்தாறு ஆ பதினெட்டு
பதினெட்டா? பார்த்தீங்களா இப்படி ஞாபகம் வச்சிருக்கிறான்னு.
ம் வெட்டியார்.
ம்
பதினாறு வயது
என்னாட்ட பதினாலு வயதில் பொறுப்பு தந்துட்டு போய்
ஆ
பதினாறு.
பதினாறு.
பதினாறாம் பார்த்தீங்களோ? இது அப்போ இன்றைக்கு என்ன சாப்பிட்டீங்கக்கா?
இந்த சோயா வீட்டும் இது என்னென்ன
ஆ
சோ சோறும் சோயா வீட்டும்
கருவாடு
ஆ
இறால் இறால் கருவாட்டு
ம் அக்கா நான் இப்போ வந்திருக்கேன் உங்களை தேடி. நான் நிச்சயமாக சத்தியமாக இங்கே வரையக்க வந்து நான் இப்படி ஒரு சூழ்நிலைக்கு நான் வருவேன்னு நான் நினைக்கல. உண்மைக்குமே நான் வந்து ஏதோ படிக்க வேதனைப்படாதீங்கம்மா, ஏதோ ஒரு நல்ல விஷயம் ஒன்று உங்களுக்கு நடக்கும், யோசிக்காதீங்க. நான் உண்மைக்குமே வரையக்க இப்படி நான் எதிர்பார்க்க நான் இப்படி வரையில்லை. உண்மைக்கு நான் ஏதோ ஒரு படிக்க வேண்டிய ஒரு பிள்ளை, ஒரு பிள்ளையோட நீங்கள் இருக்கிறீங்க, படிப்பிப்போம் மட்டும் தான் நான் வந்து நான் வந்து நான் ஒரு கொஞ்ச நேரம் இதில் இப்போ ஒரு அம்மா கூட வந்து உங்களை வேளாண் ஆக்கலான்னு தெரியாதானே இப்போ நிலம் விசாரிச்சுட்டு விஷயங்களை வந்து விசாரிக்க வந்து சரியான கவலை எங்களுக்கு ஏற்படுத்தின ஒரு விஷயமாக தான் இருந்தது. சரி அக்கா, உங்களுக்கு என்ன என்ன வேணும் உங்களுக்கு? ம் ஆ
எனக்கு இந்த காணி அடைக்கணும், இந்த இந்த
காணி அடைக்கும்.
வேலி வேலி போடணும்.
வீடி வீடி அடிக்கணும்.
ஏன் வே உங்களுக்கு யாரும் பிரச்சனைகளா இருக்கா? வேலி அடைக்காதா?
ஓ ஓ அது இல்லை அடைக்கு
எங்கள்கிட்ட வசதி இல்லை.
வசதி இல்லை அடைக்க. ம் ம்
கம்பி
கேட்டுக்கொள்ளுங்க, பெரிய மனுஷி கதை.
கம்பி போடணும், தவணை அடிக்க எங்கிட்ட இல்லை.
கம்பி போடணும், தகரம் அடிக்கணுமா?
ஓ ஓ
ஆ மற்ற இதுக்கு ஏதோ கேட்டீங்களா?
இதுக்கு கம்பி கம்பியும் போட்டு புரிஞ்சு கொண்டு நடக்கு.
கம்பி அதை பிடிச்சி கொண்டு நடக்கு.
வா இது கம்பி இப்படி போட்டு அதில் பிடிச்சி பிடிச்சி நடப்பாவா? நடக்கக்கூடிய
இல்லை இல்லை, வீட்டுக்கு ஆஸ்பத்திரியில் இருக்கல
ஓ ஓ ஓ
அந்த இப்படி மட்டமாக போட்டு விட்றதா?
நீட்டு.
இறக்கம் இறக்கம்.
ஓ, இது இதை இறக்கி விட்டு இதை இதை இறக்கக்கூடியதாக போட்டு அதில் அதை ஜாயின் பண்ணால் அவள் அதுக்குள்ளே நடந்து பழகுவான்.
ம் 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 இப்போ நடப்பாவா? நீங்கள் பிடிச்சா நடப்பாவா?
ஓ
ஓ ஓ
ஆ,
நடப்பான்.
கைக்கிட்ட பிடிச்சி கொண்டு நடப்பேன்.
இப்போ வீடெல்லாம் உலாத்துது.
நடப்பீங்களா?
இது இதை பிடிச்சி கொண்டு.
இந்த இதை பிடிச்சி தான் நடப்பான்.
நடப்பீங்களா? ஆ ஆ நட நடக்க ஆசையாக இருக்கா உங்களுக்கு?
பிரேக்கும் போட்டு
ஓ
ம் பா பாடுவாவா?
நடக்கணும், பாட வேணும், பாட வேணுமென்று சத்தியா பொம்பளை பா
பாட்டு பாட்டு படிப்பேன். எனக்கு திக்கு திக்கு திக்கும்.
வெக்கமாக இருக்கா? ஒரு பாட்டு ஒன்று படிங்க பாப்போம். படிங்க, எனக்கா எனக்கா படிங்க.
அந்த பா ஒரு பாட்டாண்டு பாடி அழக்கூடாது.
தம்பி தம்பிக்கா உங்களோட பாட்டை எல்லாரும் பார்ப்பினோம். இந்த புள்ள பாருங்க இப்படி படிக்கிறேன்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. ஒரு பாட்டு படிங்க. ம்
கடவுள் கடவுள் தந்தாலும்
கடவுள் தந்தா
படிங்க படிங்க. கடவுள் தந்த
அளவு.
கடவுள் தந்த அழகிய வாழ்வு.
அலாயங்க அலாயங்க. நான் சரி, நான் வா இன்னும் வேதனைப்படுத்துகிறேன் போல இருக்கு. சார் சரி சரி, ஓகே. சூப்பராக இருந்தது அக்கா பாட்டு. உண்மைக்கு நல்லா பாடுவேன். என்ன நல்ல பாட்டு அக்காவே. அக்கா நல்ல பாட்டு. நீங்கள் விரைவில் வந்து நல்ல இது சுகம் பெற்று பாடுவீங்க என்ன? சரி சரி, வேதனை வேதனைப்படாதீங்க அக்கா, வேதனைப்படாதீங்க. ஓகே ஓகே, சரி சரி, ஓகே ஓகே ஓகே. ஆமாம், அள அளவு நாம சொல்லுங்கம்மா.
அதான் அதான் அண்ணாக்கு தானே ஒரு பாட்டொன்று பாடி காட்டம்மா.
ஆ சரி, இந்த பாட்டு பா
அண்ணாக்கு ஒரு பாட்டொன்று பாடி காட்டு. இந்த பிள்ளை அச்சா பிள்ளை யா அழகுடா, அண்ணா அழுகிறான். ஆ சரியா, ஆ சரி சரி.
அக்கா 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 அழாங்க அக்கா, ப்ளீஸ் அக்கா. இங்கே அக்கா, உங்களுக்கு நான் பாட்டு பாடுறது நீங்கள் கேட்டது எல்லாமே உண்மைக்குமே நான் செஞ்சு தரேன் அக்கா.
நல்ல
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாங்க. ஓகே, அழாங்க. ஓ ஆமாம், என்னம்மா என்ன செய்யறது
அதனால பிள்ளைகளுக்கு உதவி செய்வது.
அண்ணாட பிள்ளைய அவங்க பார்க்க மாட்டாங்க.
அண்ணா? இந்த இதில் கூட தன் அண்ணாட பிள்ளைகளுக்கு உதவி செய்யணும்னு சொல்கிறா.
ஆ
ரெண்டு ரெண்டு பிள்ளை
அப்படி தானே? ரெண்டு பிள்ளைகளா? ம் ம்
அதெல்லாம் செய்வீனா உன்னை உன்னை உங்களை இவ பார்த்துட்டு
அவங்களுக்கு அவங்களுக்கு உதவி அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு என்ன அப்பா என்ன அம்மா அப்புமா என்ன அம்மா அப்பா பிறந்திருக்கு பிறந்திருக்கிறார்.
சரி, ஓகே ஓகே. ஆ சரி, ஓகே. இல்லை எமோஷன். ஓ கட்டாயம் கட்டாயம் இல்லை. ஆ சரி சரி, ஆமாம், ஓகே ஓகே. இஞ்சி சரி சரி, நிறைய கதைக்காங்க.
என்ன அப்பா
ஓகே ஓகே. ஐயோ
என்ன என்ன அப்பா அம்மா அம்மாவும்
ஓ ஓ இந்த அம்மம்மா. சரி, நான் பார்க்குறேன், அம்மம்மா பார்க்குறேண்ணே. ஆ ஓகே, அதான் உங்களை இவ்வளோ காலம் வளர்த்துருக்குறேன். நல்லா வேணா. சரி, ஓகே ஓகே. நீங்கள் ஒன்றும் கயக்காதீங்க, ஒன்றும் கயக்காதீங்க. ஓகே, நான் அம்மாவோட கதைக்கிறேண்ணே, நீங்கள் அப்படி இருங்க.
இந்த இதுதான் அவளோட படங்கள்.
வாழ சின்ன வயசு படங்களா?
ஓ அது எடுக்கிற எடுக்கிற
இங்கே அதில் வந்து காட்டுங்க இதில் பாருங்க, சின்ன வயசு. சாரி, ஐயோ அம்மம்மாவோட படத்தை மிதிச்சிட்டா போய் அந்த அக்கா எனக்கு அடிப்பா. அம்மம்மா தான் உயிர். என்ன
அது அவங்களோட மாமி.
சின்ன வயசில் வந்து இப்படி தான் இருந்திருக்கிறா. முந்தி நடந்தெல்லாம் தெரிஞ்சிருக்கா போல இருக்குண்ணா.
நடந்து திரிஞ்ச படத்தை பாருங்களா, அதுதானே கவலை.
ம் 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 இது இது
போட்டோ காட்ட தானே வேணும். அப்படி இருந்த பிள்ளை இன்னைக்கு இப்படி இருக்குந்த.
அதில் நல்லா இருந்திருக்கிறாண்ணா.
ம் இந்தா
ம் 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 ம்
இந்தா இந்தா நிற்கிறா பாரு ஐயா, பிள்ளைகளை தூக்கி ஒன்று அண்ணங்காரன்ற பிள்ளைகள்.
ம் ம் சரி, பாக்கி ஏதோ ஆயுர்வேத முறைப்படி மருத்துவம் செய்யணும்னு சொன்னீங்க, அதுக்கு அதுக்கு எவ்வளோ பணம் தேவை?
ஓ
அது அது
அது அவையல் கேட்கல, நாங்கள் ஃபோன்
கேட்டு கேட்டு
ம் ம்
பண்ணலாம்.
கேட்டு போட்டு
ம் ம் சரி, உங்களுக்கு வேலி அடைச்சி தர சொன்னீங்க என்ன? சரி, நான் கதைக்கிறேன். உங்களுக்கு மற்ற இதில் நிலம் இழுத்து நீங்கள் அந்த வாகனம் உங்களுடைய வண்டியில் உருவுற மாதிரி என்ன, மற்ற கம்பி அடித்து நீங்கள் நடந்து திரியணும். சரி. ஆ இதில் நல்லா இது வா வா நல்லா தானே.
ஓ
போட்டோ பார்க்க வடிவத்தை இருப்பேன். நேரில் பார்த்து வந்து
போட்டோவை பார்த்தா நேரில் பார்த்தா புள்ள குழப்பமா.
ம் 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 சரி. ஆமாம், என்ன சாப்பாடு ரீதியாக என்னம்மா கஷ்டப்படுறீங்க?
சாப்பாடு ரீதிக்கு நாங்கள் ஒரு நேரம் தான் சாப்பாடு சமைப்போம்.
ம் ம் ம்
சோறாக்கி அதை காலம்பை சாப்பாடும் மதிய சாப்பாடு ரெண்டும் ஒருமிக்க முடிச்சிடுவோம்.
ம் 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 ம்
சரியோ? மதிய சாப்பாடும் காலம்பை சாப்பாடும் ஒரு ஒரு இதுதான் முடிஞ்சிடும்.
ம்
பிறகு இரவைக்கு சாப்பாட்டுக்கு அங்கே கடவுள் தான். அடுத்தது ரொட்டியோ ஏதோ அதுக்கு வேணும்.
ம் ம்
சோறு சாப்பிட மாட்டா இரவில்.
அரிசி
ம் ம்
ஓ
மாவு அரிசி மாவு மாவு உப்பு வேணும்.
அரிசி மாப்புட்டா? ம் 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 எடுத்ததா?
இது ஆப்ரேஷன் செய்யும் போது எடுத்து
வெள்ளை வெள்ளை அரிசி சாப்பிடுவேன்.
ம் ம்
வெள்ளை அரிசி தான் வேணுமா, புழுங்க அரிசி வேணாம்.
வெள்ளை வெள்ளை அரிசி தான் வேணாமாம்மா?
வெள்ளை
வெள்ளை அரிசி வெள்ளைக்காரி சாப்பிட்றேன். நான் என்ன செய்ய, கஷ்ட மனுஷி புழுங்க அரிசி தான் சாப்பிடுவேன்.
ம் ம்
அவளுக்கு வெள்ளை அரிசி வேணும், எனக்கு குத்தரிசி வேணும். இப்படி தான் பிரச்சனை.
ம் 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 ம்
மீன் மீன் வாங்க காசு
மீன்
மீன் எப்போ மீன் வாங்க காசு இல்லையா? உண்மையா?
மீன் வாங்க உடன் உடன் காட்டுக்கு எங்கே போவேன்?
எங்கள் உழைப்பில்லாததான்
காசுக்கு எங்கே போகிறதானு உழைப்பு இல்லை.
உழைப்பில்லாத எங்கே போவேன்?
எல்லாமே எல்லா விஷயமும் சகலதும் தெரியும் என்ன?
சோளம்.
இருக்கிறதா இது
ரெண்டாம் நம்பர் படிச்சிருந்த கேம்பஸ்
ம் ம் அதானே.
இருக்கிற இருக்கிறதா
ஃபோனெல்லாம் திருத்துவா.
ம்
ஓ ஃபோன் தள்ளு
இங்க எங்க இருக்கு? இதுவா போயிட்டா புரட்டு போய் அது அதான் போங்க
நீ போன் திருத்தி கொண்டு தானே உண்ட போன்.
இந்த செட்டிங் செட்டிங்கில் செய்கிறதா?
எத்தியா
ஆ, அங்கே கேட்டு இன்ன நம்பருக்கு இன்ன பதிவு செய்தால் தான் அந்த போன் வேலை செய்யும் என்பதை காட்டுகள் ஏற்றுவா எல்லாம் செய்வாங்க.
ம். ஆ, காட்டு ஏற்ற தெரியும், அதுகளை சொல்கிறீங்க. ஓ ஓ ஆ, அதைத்தான் அம்மா திருத்துறேன்னு சொல்கிறேன். ம் ம்.
ம்.
சரி, உங்களுக்கு என்ன இது என்ன மீன் மீன் பிடிக்குமா?
போன் எனக்கு
மீன் பிடிக்குமா? இறைச்சி பிடிக்குமா? என்ன பிடிக்கும்?
எனக்கு நான்
இறாலா?
இறால் மீன், ம் இறால்.
இறாலா பிடிக்கும், இறால் மீன். சரி, இதில் வந்து உங்களுக்கு வந்து ஜேர்மனில் இருக்கிற உங்களோட வேணாம், உங்களுக்கு அப்பா பிடிக்காட்டிங்க இப்போ இந்த ஜே உங்களுக்கு ஒரு அண்ணா அண்ணாண்டா பிடிக்குமில்ல உங்களுக்கு? சரி, ஜேர்மனில் இருக்கிற ராஜன் அண்ணா உங்களுக்கு ஒரு அண்ணா தான், சரியா? அந்த அண்ணா வந்து உங்களுக்கு இந்தாங்க இறால் மீன் எல்லாம் வாங்கி வடிவாக சாப்பிடுங்க. ஏன்னா இறால் மீன் வாங்கி இறால் பிடிச்ச இறைச்சி இந்தாங்க அம்மாட்ட கொடுக்கட்டா? ஓகே, இதை வந்து ராஜன் அண்ணா வந்து உங்களுக்கு தந்திருக்கேன். வாக்கு பிடிச்ச எல்லாமே வாங்கி கொடுங்கம்மா, சாப்பிடுங்க. என்ன ஓகேயா?
ம்.
பத்தாயிரம் ரூபா காசு இருக்கா?
ஓ, இந்த அவனோட மடியில் வச்சே போட்டோ எடுத்துங்க.
எல்லாம் ஓ வடிவா இறால் வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா உலகத்துக்கும் வாங்கி கொடுத்து புள்ள சாப்பிட்ட அக்கா சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை, வடிவாக வாங்கி கொடுங்க வாங்க.
அந்த ஓ
வேறு உங்களுக்கு நிரந்தரமாக வந்து சாப்பாட்டுக்கு ஏதோ ஒரு சுயதொழில் ஒன்றை செஞ்சு தரதுக்கு நிச்சயம் நான் முயற்சிக்கிறேன்.
சுய தொழில் ஐயா.
அப்போ நான் உங்களுக்கு உங்களுக்கு மற்ற இவா இதை நடந்து தீரத்துக்கு கிளச்சஸ் ஏதோ கேட்டீங்க
வரக்கூடிய
ஓ கிளைசஸ்
என்ன? கிளச்சஸ் போடுமா நடந்து தீரியா?
இல்லை இல்லை இந்த
வேணாமா? ஆ, சைக்கிள் மாதிரி உருட்டின்னு திரியிறான், கிளச்சஸ் வேணாமா? என்ன அது?
இப்படி மாதிரி
அது மோட்டார் மோட்டார்.
ஆ, இப்படி சுவிட்சில் போகிறதா? அது எனக்கு என்ன விலையெல்லாம் தெரியும்.
இல்லை இல்லை வேணாம் வீட்டுல இப்போ படியில
ஆ ஆ, இப்போ படி இருந்தாலே காணுமா அவன்?
ஓ பத்தியா ஓகேன்னுட்டா சொல்லிட்டா.
இல்லை, நான் இதை பார்த்த சொந்தங்களாக இருக்கும்போது உங்களுக்கு அந்த சுவிட்சில் போகிற இதை வந்து வாங்கி தந்தால் நான் உண்மையாக கொண்டு வந்து வாங்கி தருவேன். அது கொஞ்சம் கூட தான் சந்தோஷம், ஒன்றும் கவலைப்படாது.
ஆ இல்லை அது
எங்கே வாக்கு
இல்லை
இல்லை, இதை இது செய்து கொடுத்தா இதுலேயே இறங்குவாவ.
இந்த இதை இதை ஆ ஓ இதில் இறங்கி போய் உங்களுக்கு கம்பிகள் கம்பிகள் செட் பண்ணி விட்டால் அதை பிடிச்சி பிடிச்சி நடக்கிற மாதிரி.
அந்த கம்பியை பிடிச்சிக்கொண்டு நடக்க. இந்த முன்னுக்கு கம்பி.
ஆ சரி, ஓகே. ஆ
வீடுக்கு ஆயில் போட்டு
ஆ ஆயுர்வேதம் போகணுமா? அதுக்கு எவ்வளோ காசு செலவாகும் உங்களை கால் செய்கிறேன்டா?
ஆட்டோ ஆட்டோக்கு வேணும்.
ஆட்டோவுக்கு வேணுமா?
ஆட்டுக்கு ஆட்டோக்கு இங்கேருந்து போகிறோன்னா பதினையாயிரம்
ஆட்டோ.
இல்லை
கொடுக்கணும்.
ம்
இல்லை பறந்து
பரந்தனுக்கு பரந்தனுக்கு வேணும்.
வரந்தனுக்கு. ஆ ஆ ஆ
அங்கே போய் நேரா இப்படி
ஓகே ஓகே. வா, நிறைய எமோஷனாக நீங்கள் கதை எங்கள் பிரச்சனை இல்லை. ஆமாம், காலை பிடுங்கக்கா, ஒன்றும் நீங்கள் பெருசாக ஏதாவது ஓகே.
இப்படி இப்படி நேரா அங்கே ஆட்டோ
இந்த கால் மாதிரி வரணுமாம். இந்த கால்
இந்த கால் மாதிரி உங்களுக்கு வரணுமா? இந்த கால்.
திரும்பி படுக்கக்குள்ள
ம்
திரும்பி படுக்க மாட்டா, ஒரு
கழுத்து
ம் ம்
சைட்டுக்கு படுப்பா. படுக்கிறோன்னா அப்படி வானத்தை பார்த்து கொண்டு படுப்பா. இந்த அடைக்கல குருவி அது மாதிரி கிடப்பா.
ம்
அப்போ சில நேரம் தலாணி வைக்கணும் ரெண்டு சைட்டுக்கு தலாணி.
ம் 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 ம்
அப்படின்னு அப்படின்னு தெரியல.
இதுக்கு ஆப்ரேஷன் செய்து முடிஞ்சது ஐயா.
ம் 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 ம்.
இந்த இந்த கால் இந்த இதுக்குள்ள அது ஆப்ரேஷன் செய்தது டாக்டர் சத்தியமூர்த்தி.
ஆ, டாக்டர் சத்தியமூர்த்தி ஐயாவா செஞ்சவரா?
அவர் கீழே அவர் கொல்லி செய்து
ம். ஓ ஓ ஊசி இன்ஜெக்ஷன்.
ஆ, அவர் சொல்லி செஞ்சதா?
ஓ அது வந்து இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் ஐம்பதனாயிரம் செலவழிச்சு ஊசி போட்டு இந்த கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன்
ம்
இல்லை
செய்யும்.
ம்.
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம்.
அப்பா மல்ல ம ஞாபக சக்தி என்ன?
ஓ நான் மறந்துடுவேன் இப்போ.
அதுதான்.
யாழ்ப்பாணம் போயிட்டு
பிள்ளை யாழ்ப்பாணம் டாக்டர்கிட்ட போய் சந்திச்சு கொண்டு வந்து நாங்கள்
செஞ்சதா? உண்மையாகவே ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி உண்மையாகவே ஒரு நல்ல இடத்துல இருக்க வேண்டிய ஆள்.
அண்ணா
பதினெட்டு வருஷம்னு சொல்கிற ஒரு வருஷம் எனக்கு நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது எங்களுக்கு ஞாபகம் இல்லாமல் போயிட்டு இருப்பேன். ஏன்னா அம்மம்மா செத்தது பதினெட்டு வருஷம்.
அண்ணா எங்க அண்ணா வந்து இயக்கத்தில் இருக்குது.
அண்ணா இயக்கத்தில் இருந்தவரா?
அது மச்சான் எந்த மருமாண்ட அந்த தம்பியிட பிள்ளை மருமான் எனக்கு அவ செத்த
மச்சான் இயக்கத்தில் இருந்தவராமா? ஆ ஆ இயக்கத்தில் இருந்த ஆ போராளியா செத்தவரா?
யாழ்ப்பாணம். ஓ
ஓ அந்த
ஆ ஆ அந்த அதில் இருக்கிற படம் என்ன?
அந்த படம்
ஓ
உங்களுக்கு மச் இவருக்கு என்ன முறை வாக்கு?
இவருக்கு மச்சான்
ஆ இவ
நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
அண்ணான்னு சொல்ல அண்ணா
அண்ணாண்டான்னு சொல்லுவா. ஆ
நான் மச்சான்
கேட்டுக்கொண்டீங்கடா எப்படி நான் கதையை பார்த்தீங்களோ?
ம் ம் ம்
நான் தான் எம்டியா போச்சு இந்த மூளை.
நான் மச்சான் சொல்ல மாட்டேன்.
சரி.
இந்த காசு கொடுத்தவருக்கு நாங்கள் நன்றி சொல்லணும்.
ஆ
நாங்கள் எங்களோட வறுமை கோட்டால என்னன்னு சொல்கிறோன்னே தெரியாது. தம்பியை நீங்கள் ஒரு மகாராசனாக இருக்கணும், வந்த பிள்ளைகளுக்கும் கோடான கோடி நன்மைகள் கிடைக்கணும்.
ம்
கொடுக்குற இந்த கரத்துக்கு இது கை கொண்டு வணங்குறேன் ஐயா
ம்
அண்ணா
எங்களுக்கு.
இது அம்மா.
அண்ணா
சரி, நான் வந்து என்னென்னா பழமை எந்த ஒரு குடும்பத்துக்கு போனாலும்மா பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன் நான்.
ம்
இதை நீங்கள் மேலதிகமாக வச்சுக்கொள்ளுங்க. ராஜன் என்னாண்ட காசா பதினையாயிரம் ரூபாயா வச்சுக்கொள்ளுங்க என்ன.
பதினஞ்சு ம்
சரியா? அக்கா வழியாக பார்த்துருங்க, கவலைப்படக்கூடாதுங்க என்ன.
அண்ணா
ம்
சரியா? அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட கொடுங்க.
அண்ணாக்களுக்கு
ஓ எல்லாம் பார்க்க வேணும்.
ம் ஓ அவள் என்னட்ட கேட்ட எல்லா பொருளையும் வந்து நான் வாங்கி கொடுக்குறதுக்கு நிச்சயம்
அவட்டையே சொல்லிட்டு போங்க. ஓ
அண்ணா எனக்கு ஒரு டிவி வேணும்.
முயற்சிக்கிறேன். டிவியாவா? உண்மையாவா?
சின்ன டிவி.
ஆ சரி, சின்ன டிவி வேணுமா?
ஓ
இல்லை உண்மை இது ஒரு பொழுதுபோக்கும் இல்லை நான் அப்படியா வீட்டுக்கே இருக்கிறவா என்ன?
இங்கே அங்கே பாருங்க, பின்னுக்கு இருக்கு, ஒன்றும் இல்லை. இந்த போ அந்த
ம் ம்
பா பாடு
நாடகம் லூசும் இருக்குது. இது படம் பார்க்கும், படம் விருப்பம்,
ம் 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 ம்
பாட்டு பாட்டு
சரியா?
பாட்டு பார்க்க ஆசையா?
பாட்டு விருப்பம்,
ஆ பாட்டு படிக்கணுன்ற ஆசை இருக்குது தானே.
ஓ
இப்போ பாட்டுகளை பார்க்க விருப்பம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாட்டுகள் எல்லாம் சின்னல்ல இருந்து
நீங்கள் சரி, நான் மேக்ஸிமம் உண்மைக்கும் டிவிக்கு நீங்கள் டிவியை பார்த்து பாட்டு படித்து பழகுங்க. நாங்கள் நீங்கள் ஒரு நல்ல ஒரு பாட்டாக வந்த அப்புறம் உங்களை ஒரு பாட்டு போட்டு விடுவோம் என்ன. உண்மைக்கும் பயப்பட இதை ஜோக்குக்கு சொல்லலை, வடியாக பாடி பழகுங்க.
உண்மைதான்.
உண்மையாக தான் சொல்கிறோம், வடியாக பாடி பழகுங்க அக்கா.
அந்த பாட்டை அவருக்கு பாடி காட்டுங்க ராஜா மாமா.
எனக்கு ஒரு பாட்டு பாடிங்க. ஆ பாடி காட்டுங்க.
என்ன வேணும்?
கடவுள் தந்த
அது
அழகா வேற பாட்டு படிங்க.
அப்போ வேறு பாட்டு படிங்க.
கற்பூர பொம்மை,
கற்பூர பொம்மை ஒன்று.
ஆ
கற்பூர பொம்மை கல் மீதி போன கலங்காது. அதை பார்த்து வைங்க. இதில் போட்டு
ஆ இதில் போட்டால் நான் பாடுவேன்.
பாடுவா அம்மனா?
ம்
சரி, நான் உங்களுக்கு
இது பாட்டுக்காக போட்டுட்டு வாங்கிட்டு போயிருப்பேன்.
ம்
அதை பார்த்து
பாடுவா அம்மனா?
ஓ
நீங்கள் இப்படி ஒரு வீடு கண்டிருக்க மாட்டீங்க ஐயா.
நான் சத்தியமாக பார்க்கல. நான் விரைக்க வந்தோமா படிக்கிற பிள்ளை ஒன்றுக்காகத்தான் உதவி செஞ்சு வந்தேன். எனக்கு இப்படி உண்மைக்கும் தெரியாதம்மா.
இல்லை, நான் பரோட்டில் வயிற்றுல
ம் அக்கா நீங்கள் உங்களோட முயற்சி முயற்சி
ஆனால் எங்களோட அம்மா எங்க எங்களோட அம்மா ஐயாவால் தான் நாங்கள் இவ்வளோ உயர்ந்திருக்கிறோம்.
ம் ம் ம்
பிறகு என் புருஷன் எங்களை இவ்வளோ ஆறு மாதம், அவருக்கு மூன்று வயது விட்டுட்டு போய் இந்தியாவில் போய் கல்யாணம் செய்து
விட்டுட்டு போயிட்டேரா?
ஆறு வாயில வயிற்றுல இருக்கீங்க.
கணா வயிற்றுல இருக்கைக்குள்ளே போயிட்டார். சரி, அது ஓகே.
ம் ம்
அப்போ உங்கள் என்னோட கனகராயங்குளத்தில் இருந்தார்.
ம் ம்
இந்தியாவில் இருந்து வந்து கனகராயங்குளத்தில் இருந்து அவருக்கு ரெண்டு மகன்மார் இருக்கணும்.
ம் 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 ம்
ரெண்டு வீரன் சூரன், ஒரு பெட்டை, மூன்று பிள்ளைகள் இருக்குது இவாக்கு.
ம் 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 இருக்குது.
ஒரு அண்ணா தம்பிமார் ரெண்டும் ஒரு தங்கச்சியும் இருக்குது கனகராயங்குளத்தில்.
ம் இருக்குதா?
இதை உறவு சொல்ல மாட்டான்.
முடியாது.
ம் ம் கோவம் கோவம்.
அதுக்கு ஓ எந்த பேரையும் மாற்றிட்டேன்.
இல்லை, அவங்க
இது வீடு வீட்டு திட்டமாக கட்டினீங்களா? இல்லை
இது வீட்டு திட்டம்.
வீட்டு
வீட்டு திட்டம். ஆ சரி.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த காணி வந்து உண்மைக்குமே வந்து ரெண்டு பேரும் தான் இருக்கணும். அவாவும் கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறா. இந்த வேலி ஒன்றுமே அடைக்காமல் இருக்குது. அதுதான் வந்தோடனே அந்த அக்கா கேட்குறா, ஒரு வேலி எங்களுக்கு போட்டு தாங்க கொண்டு கேட்டிருக்கிறா. மற்றது வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வண்டியில் வந்து இந்த அம்மா உண்மைக்குமே இந்த வண்டியில் தூக்கி இறக்குறன்றது வந்து கஷ்டம். என்னம்மா படி இருக்கிறதால.
ஓ என்னால் கஷ்டம்.
அப்போ அதில் வந்தோடனே அக்காவே வந்து அதில் ஒரு விஷயம் ஓ இப்படி இறக்கமாக உண்டா செஞ்சு தர சொல்லி சொல்லுவா.
இப்படி
மற்ற இந்த கம்பி இப்படி குத்தி நான் உண்மைக்கு அந்த ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்துருக்கேன், அதை பிடிச்சி பிடிச்சி நடக்கிற மாதிரியா.
ஓ அதை இப்படி இப்படி போட்டால் சரி வாசலால்.
அது மற்ற இன்னொரு விஷயம் வந்து தப்பாக எடுத்துக்கொள்ளவே மாட்டாங்க இந்த விஷயத்தில் வந்து அக்காவோட பொழுதுபோக்காக வந்து எங்கள்கிட்ட விரும்பி ஒரு சின்ன டிவி கேட்டிருக்கிறா.
ஓ
ஸோ இந்த அக்காவினுடைய வருத்தம் சோமாகணும். மற்ற கால் ஆப்ரேஷனுக்கும் போய் வாரத்துக்கு இதில் கேட்டிருக்கா. ஸோ இந்த அக்காவினுடைய முன்னேற்றம் அக்கா நல்லா வரணும். அக்கா ஒரு பாடகியாக வரணும். அக்கா நீங்கள் பயப்படாங்க, ஒரு பாடகியாக வருவீங்க, வடிவாக பாடி பழகுங்க என்ன சரியா? பாடி பழகுங்க. ஒரு போட்டியில் கொண்டே கட்டாயம் விடலாமே. ஆ ஒரு பாட்டு ஃபுல்லாக படித்து பழகி வச்சுருங்க.
முப்பத்தஞ்சு வயது நாற்பத்தஞ்சு வயது இப்போ முப்பத்தி மூணு
பாட்டுக்கு வயசு தேவையில்லை, எழுபது வயசாயினாலும் பாடலாம்.
இல்லை, எனக்கு போட்டு படிப்பேன்.
ஆ
வாக்மேன் போட்டால் அந்த பாட்டையும் போட்டு தான் படிப்பேன்.
படிப்பாமா? சரி சரி, ஓகே.
போக்குவரத்து போட்டு எனக்கு நான் டெல்லி கூடணும்.
அப்படியா? சரி, ஓகே. ம் ம் ம்
ஆனா ஆனாக்கு ஈனா தெரியாது.
ம் ம்
கம்ப்யூட்டர் பழகினார்.
இல்லை அம்மா, இல்லை இல்லை,
கம்ப்யூட்டர்ல தான் இந்த போன் அழுத்துறான்.
குழம்ப போற அவ ஆனா வீணா தெரியா.
அதே அதே ஆள் பார்த்து கண்டுபிடிப்பேன்.
ம் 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 ம்
பாத்தியோ என்ன நாலேஜ்.
அதே ஆள் பார்த்து அதே ஆள் பார்த்து கண்டுபிடிப்பேன்.
அதானே. ம் ம்
வாதிகள் தெரியாதையோ அதே ஆள் பார்த்து கண்டுபிடிப்பேன்.
ம் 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 ம்
ஓ ஒரு ஃபோன் வந்து அண்ணா உடனே திருப்பி அடிப்பாள். யார் கதைக்கிறா? நான் ஏலாத புள்ள, என்னோட விளையாடாத, அந்த ஷர்ட்டை எனக்கு பிடிக்காது.
ம் ம்
இது அல்ல, இதான்
சரி. அருமை. இந்த தச்சி தவிர உங்களுக்கு ஒரு உங்களோட தமையன் ச சொ தூரத்து சொந்தக்கார ஆம்பளை எல்லாரும் கால் பண்ணி கதைச்சா போன பாய் நான் வைடா போனேன்.
ஃபோன் இல்லை, சகோதரர் இல்லை, ஒரு ஆம்பளை கதை அடே வயதா போனேன். அம்மாவோட கைக்கோட கதை, என்னோட ஒரு கதை.
ஆ
நான் இல்லாத புள்ள, நீ கண்ணால் பார்த்தா கண்ணீர் விடுவேன்னு சொல்லுவேன்.
எனக்கு ஒரு எனக்கு ஒரு இல்லை.
ஆ உறவு உறவு இல்லையாம்மா?
மயில
ம்
எனக்கு அண்ணா மயில
ம் ம் ம்
தம்பி, இந்த துயரம் எல்லாம் ஆறுகிட்ட போய் சொல்றது?
அண்ணா மயிலன் நன்றி சொல்லி அவர் டியத்துக்கு பட்டுவர்.
ம் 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 ம்
படிச்சு கொண்டு இருந்தா செத்து போனார். அதுவும் சொந்த மச்சான் தான், மாமாட பிள்ளை.
மாமாவை பொடிங்க
மாமாட பிள்ளை.
அது எங்களோட அம்மாட
திருவ திருவ
ம் ம் ம்
அக்காட பிள்ளை
திருவள்ளுவர் பொடிய அவர் உத
ம்
திருவண்ணாமலை.
உதவி செய்த
அவர் உதவி செய்கிறேன்னு சொல்லி அவர் சொற்களவுமே போயிட்டார்.
அதானே. சரி அம்மா, நான் எனக்கு நிற்க நிற்க எனக்கு மனசு தான் வேதனையாகுதம்மா.
அவர்
நான் வலிக்கிட்டாம்மா, உண்மைக்குமே கவலையாக இருக்குது.
ஓமையா, நன்றி மகனே.
சரி, இந்த இடத்துல வந்து இந்த குடும்பத்துக்காக வந்து பதினையாயிரம் ரூபா நிதியுதவியை வந்து ஜேர்மனிலேருந்து ராஜன் அண்ணா வழங்கியிருக்கிறார்.
பதினையாயிரம் ரூபா காசு கொடுத்ததுக்கும்
ஸோ அந்த இந்த இந்த அக்காவுக்கு இந்த பணத்தை நான் கொடுத்த விட்டு ராஜன் அண்ணாவும் சந்தோஷப்படுவார்னு நான் நம்புகிறேன். மேலதிகமாக வந்து இந்த சொந்தங்கள்லேருந்து இந்த அக்காவினுடைய சில விருப்பங்கள், இப்போ எங்களை சராசரி மனிதர்கள் மாதிரி வந்து அக்காவால் செயற்பட இயலாது.
ஆய் ஆய்
அப்போ அவருடைய சின்ன சின்ன விருப்பங்களை வந்து தான் நாங்கள் செஞ்சு கொடுக்கணும். அவருடைய கால் ட்ரீட்மெண்ட், இந்த கேட்ட விஷயம், ஒரு டிவி, இந்த வேலி, இப்படியான விஷயங்களை வந்து ஒரு நபர் யோசிக்க வந்தது பெரிய தொகையாக இருக்கலாம்.
ஆயுர்வேதம்
எல்லாருமே இணைஞ்சு சிறுதுளி பெருவெள்ளமாக சின்ன சின்ன எல்லாருமே செய்ய வந்து இந்த அக்காவை நாங்கள் சந்தோஷப்படுத்தி வச்சு பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கு நான் வரைக்கும் வந்து கண்ணீர் விட்ட அக்கா வந்து நாளைக்கு சிரிக்கிறத பார்க்கலாம். ஏன்னா அந்த வாக்கு பாட வைங்க எப்படியாவது. ஏன்னா உண்மைக்குமே எல்லாருக்கும் அம்மா ஒரு ஒரு தகு திறமைகள் இருக்குமாம்மா.
அப்பா பாட்டு படிக்க
இப்போ எங்களுக்கு இயலாதவராக இருந்தாலும் கால் தான் இயலாது, நடக்கத்தான் இயலாது.
அவ திறமை.
அப்போ வழியாக பாடி பழகினான்னு சொன்னால் பாடலாம்.
ஓ, பாட்டு பாடுவா.
பாட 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 இப்போ ந இப்போ இவா வந்து நல்லா தான் பாடணும் அப்படின்னு இல்லை தானே. ஒரு பாட்டை இவா பாடினாண்டாலே முன்னுக்கு இருக்கிறவன் ரசிப்பான்.
அவர் அவங்க அழுவாங்க.
இவா படிக்க நான் ரசித்தேன் உண்மைக்குமே. இயலாதோட ரெண்டு வரியை படிக்க வந்து உண்மைக்கு சந்தோஷமாக இருந்தது, ஆசையாக இருந்தது. அப்போ அதை மாதிரி வந்து வா ஒரு பாட்டை வந்து ஒரு இடத்துல ஃபுல்லாக படிக்க வந்து அதை விரும்புகிறவங்க இருப்பாங்க.
போட்டுக்கொண்டு படிக்கிறார்.
போக்மேன் போட்டுன்னு படிப்பா அவனா. ஓகே அக்கா, நீங்கள் படிங்க, பாட்டு படிங்க, சரியா? எங்களோட திறமையை நாங்கள் வழியாக கொண்டு வரணும். எப்போ நாங்கள் வருத்தமாக இருக்கிறோம், இயலாமல் இருக்கிறோம்னு யோசிக்கக்கூடாது. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க, முன்னுக்கு வருவீங்க. என்ன ஒரு பிராண்ட் ஆவீங்க நீங்களும் ஒரு நாள்.
இந்த அம்மா வாங்கோல் அம்மா குழப்படு
உங்களோட அம்மாவை பார்க்கணுமா? பார்த்தீங்களா? அம்மாவை பார்க்கணும்னு சொல்கிறா, பார்த்தீங்களா? என்ன அம்மா குழப்படியா?
அம்மா குழப்படு வாய்க்குல வாய்க்குல கூட
சரி, போயிட்டு வரணாக்கா, சந்தோஷம்.
அது கோபத்துல சொல்றா தானே. என்ன எனக்கேன் இந்த கடவுள் எனக்கு தந்திருக்கான்னு பேசுவேன்.
ஆ ம் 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 ம்
அது அவக்கு பிடிக்காது. நான் ஆரோடையும் போறேன், ஆறு கூட்டிட்டு போகிறோம் நீ.
இவ்வளோ காலம் வச்சு முப்பத்தி ரெண்டு வருஷமாக வச்சு பார்க்குறீங்க அந்த அக்கா வேணா.
முப்பத்தி மூன்று
முப்பத்தி மூன்று வருஷமா பாருங்க, அதான் தாய். போயிட்டு வரட்டாமா, சந்தோஷமாம்மா, பாயா.
ஓ போய் போயிட்டு ஓ பாய்.
மேக்சிமம் என்னால் முடிஞ்ச உதவியை வந்து என்னுடைய சொந்தங்கள் மூலம் வந்து செய்யணும்.
ஓ தம்பி நன்றி மானே.
ம்
அவருக்கு நன்றியை சொல்லி என்ன ஜெர்மனில் இருக்க தம்பிக்கு கோடான கோடி புண்ணியம்
ம் ஜெர்மன்.
மாமா
கிடைக்கணும்.
ம்
அடிக்குது.
இந்த இயலாத பிள்ளைய நான் முப்பத்தி மூன்று வயது மட்டும் வச்சு வளர்த்தேன்.
ம் ம்
ஆனால் இன்றைக்கு நான் இது கரண் நீட்டி உங்கள்கிட்ட தாழ்மையாக பெற்றுக்கொள்கிறது. அவ கேட்ட விடயங்களை செய்து கொடுக்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ம் சரியம்மா, ஓகே, போயிட்டு வரணும்மா. கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு அந்த அக்காவுக்கும் இந்த குடும்பத்துக்கும் உதவி செய்யக்கூடிய ஆட்கள் உதவி செஞ்சு கொள்ளுங்க. நன்றி சொந்தங்களே. மீண்டும் ஒரு ஓ சொல்லுங்க அக்கா.
மாதம் மாதம் சாப்பாட்டுக்கு உதவிய
என்னக்கா சாப்பாட்டுக்கு மாறி மாதம் மாதம் தெரியணுமா?
உதவி செய்யணும்.
சரி அக்கா, நான் செய்கிறேன் கட்டாயம். என்ன
கறி புளிக்கு அரிசி கொடுப்பாங்க போல.
ம்
அரிசி கொடுப்பாங்க தானே சங்கத்தால் விதானையாட்டு.
அரிசி அதை தான் பண்ணி சாப்பிட்றேன்னு சொல்கிறேன். ம் சரியாம்மா, கவலைப்படாங்க, நான் போயிட்டு வரட்டா தம்பி?
ஓ ஓ தம்பி. ஐ ஐ
தம்பி போயிட்டு வரேன், பாய். உங்களுக்கு இப்போ என்ன உதவி வேணும்னாலும் நான் கால் பண்ணுங்கம்மா, நான் கட்டாயம் வருவேன். அக்காவுக்கு எதுவும் வருத்தம் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படி எதுவும் சொன்னேன் நான் உங்களுக்கு அடிச்சு நான் அனுப்ப உங்களுக்கு கால் பண்ணிட்டு தானே வந்தேன் நான்.
நம்பர் இருக்கு. ஆ, அவர்கிட்ட இருக்கு.
ஓ
அவ சொல்லுங்க, அதை சேவ் பண்ண சொல்லிட்டு.
பொம்பளை பிள்ளை வயக்காய்க்குது.
ஓ எல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு தரேன்.
பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளை என்னத்துக்கு இருக்கிற பொம்பளை பிள்ளை?
பாய்.